பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் தங்கள் ஊர்களுக்கு சென்று திரும்பும் வகையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தமிழகம் முழுவதும் இதுவரை 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளனர். எவ்வித சிரமமுமின்றி தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கு பயணிகள் பாராட்டும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நேற்று முதல் நாளை வரை 3 நாட்களுக்கு 17,693 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதில் சென்னையிலிருந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்கள் மற்றும் பிற ஊர்களுக்கு வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் 3 நாட்களுக்கு மொத்தம் 11,270 பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், மாநிலத்தின் பிற ஊர்களிலிருந்து 3 நாட்களுக்கு 6,423 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பொங்கல் சிறப்பு பேருந்துகள் சேவை நேற்று தொடங்கியது. முதல் நாளான நேற்று சென்னையிலிருந்து அண்ணாநகர் மேற்கு, தாம்பரம் சானிட்டோரியம், பூந்தமல்லி, அடையாறு மற்றும் கோயம்பேடு ஆகிய பேருந்து நிலையங்களிலிருந்து 3069 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று 4054 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊர்களுக்கு சென்று திரும்ப இதுவரை 2,02,130 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். சென்னையிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு சென்று திரும்ப 85,520 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். எவ்வித சிரமமுமின்றி தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கு பயணிகள் பாராட்டும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர்.
கோயம்பேடுலேருந்து மதுரைக்கு போயிட்டுருக்கோம் பொங்கலுக்காக. பரவாயில்ல, வந்தோடனே பஸ்ஸெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கிது. எதுவும் கஷ்டம் இல்லாமல் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் நினச்சதை விட ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. அதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு மிக்க நன்றி சொல்கிறோம்.
நாங்கள் பஸ்ஸு கிடைக்க டவுட்டில் தான் வந்தோம். ஆனால் நல்லா பரவாயில்ல, கம்மியான சார்ஜுக்கு பரவாயில்லான்ட்டு.